ஏங்க எங்க கூமாப்பட்டிய பாருங்க, அங்க பாருங்க அமேசான் காடு மாதிரி இருக்கா, இங்கிட்டு பாருங்க அந்தமான் தீவு மாதிரி இருக்கா. அப்படியே நேரா வாங்க, இது அங்க கூமாப்பட்டி. எங்க வாழணுங்க, சொர்க்க பூமியில வாழணுங்க. நீங்க சொர்க்கத்துக்கு போகணுமா? நேரடியா கூமாப்பட்டிக்கு வாங்க, சொர்க்கத்தை பாப்பீங்க. எங்குமே போகல. அது என் பேரை சொன்னீங்கன்னா எங்க தண்ணி உங்கள்ட்ட பேசுங்க, சர்பத்தா மாறும், நன்னாரி சாசா மாறும், சீ ஜூஸா மாறும். எங்க போன் வீட்டா மாதிரி இருக்குங்க. எங்க இருங்க.
ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம். Welcome back to my channel Abirami Universal Code. நான் உங்கள் அபிராமி. இன்றைக்கி நான் ரொம்பவுமே சந்தோஷமாக தான் இந்த வீடியோவை எடுத்துட்ருக்கேன். என்னன்னு சொன்னால், ஒரு விஷயத்த ஒருத்தங்க உங்ககிட்ட சொல்லும்போதே நீங்கள் வந்து அந்த விஷயத்துலேருந்து யார் சக்ஸஸ்ஃபுல் ஆனாங்க, யார் அந்த விஷயத்தை பின்பற்றினாங்க அப்படின்ற எக்ஸாம்பிளை எல்லாருமே பார்க்குற வழக்கம் இருக்குது. ஏன்னா இந்த உலகம் சொன்ன மாதிரியே ஜெயிக்கிறவன், இது ஒரு ஜெயிக்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னாலுமே ஜெயிச்சவன் சொன்ன விஷயத்தை மட்டும்தான் கேட்கும். அது வந்து மனிதனுடைய வழக்கமாகவே போயிடுச்சு. என்னுடைய சேனலில் நான் ரிப்பீட்டடாக ஒரே விஷயத்தை நான் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே தான் இருப்பேன். ஏன் அதுக்காகவே இந்த சேனல்ன்றே சொல்லலாம். அதாவது நாங்கள் எதை நினைக்கிறோமோ எதை கேட்குறோமோ அதுதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிகிட்டே இருந்திருப்பேன். ஆனால் அதுக்கு எக்ஸாம்பிளாக நான் வெளிநாட்டில் இருக்கிறவங்களை, வேறு ஹாலிவுட் ஸ்டார்களை அப்படிலாம் சொல்லியிருப்பேன். இருந்தாலும் அதை நம்புறதா நம்ப வேண்டாமா அப்படின்ற வந்து குழப்பம் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். சரி சரி இதெல்லாம் முன்னாடி நடந்துருச்சு. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒருத்தர் வந்து இதை பற்றி ஓப்பன் அப் பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் நான் சொல்லியிருக்கிறேன், சொல்ல போகிறேன். ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே வைரலாக பேசப்பட்டு இப்போவுமே பேசப்பட்டு கொண்டிருக்கிறவர் தான். அவரை பற்றி தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. எங்கே ஓப்பன் பண்ணாலும் இந்த கூமாப்பட்டி அப்படின்ற இடம் வந்து ஃபேமஸ் ஆகிறதுக்கே காரணமாக இருந்தவர் அவர். அவர் வந்து இப்போது இவ்வளவு தூரத்துக்கு வந்து வளர்ந்துருக்காரு என்றதை வந்து நாம் டெய்லியுமே ஒரு ஒரு வீடியோஸில், நியூஸில் எல்லாத்துலேயுமே பார்த்துட்ருப்பாரு. ஆனால் இப்படி அவரை பார்க்குற உங்களுக்கு அவர் எப்படி இருந்தார், என்ன சுச்சுவேஷனில் இருந்தாருன்னு நம்மளுக்கு தெரியாது. அதை அவரே வந்து சொல்லியிருக்காரு. ரொம்பவுமே அவர் வந்து கஷ்டப்பட்டிருக்காரு, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் வந்து அவர் ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயோ போயிட்டு இருக்கும் பொழுது காசு இல்லையென்று சொல்லி கூட பாதியில் இறக்கி விட்டுருக்குறாங்க. அப்படி அவர் கஷ்டப்பட்டிருக்காரு. இன்னைக்கு அவர் எவ்வளோ தூரத்தில் வளர்ந்துருக்காரு அப்படின்ற வந்து அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காரு. அதுதான் இங்கே வந்து மெயினான விஷயமே. அதாவது அவர் சொல்றாரு என்னன்னு சொன்னால், தான் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. எங்களுடைய எண்ணங்கள் தான் செயல் வடிவம் கொடுக்குது, அதை அவர் நம்புறதாகவும் அவர் சொல்றாரு. இதுக்கு எல்லாத்துக்குமே என்ன காரணம்னு சொன்னால், அவருடைய வாழ்க்கையில லோ ஆஃப் அட்ராக்ஷன், இந்த லோ ஆஃப் வைப்ரேஷன் என்ற விஷயம் வந்து ஒர்க் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் கிளியராக சொல்றாரு, எனக்கு எது வேணுமென்று நான் நினைக்கிறேனோ முதல் நான் அதை நம்பிடுவேன், அதுக்கப்புறம் அதை நான் விசுவலைஸ் பண்ணுவேன்.
அந்த ரொம்ப ஃபீலிங்ஸோட அதை நான் நம்பிக்கொள்வேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா அது எனக்கு கிடைக்கிது அப்படின்னு அவர் டிரெக்டாகவே அவருடைய இன்டர்வியூஸ் நீங்கள் எடுத்து பார்த்தாலே நிறைய இடத்துல அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்குது. என்னன்னு சொன்னால், இப்படியான விஷயங்களை வந்து இப்படி வெளியில் வாரவங்க, அதாவது இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக ஏதோ ஒரு ஒரே ஒரு டேர்னிங் பாயிண்ட் தான் பாருங்கள். இந்த யூனிவர்ஸோட மேஜிக்கை பாருங்கள். ஏதாவது ஒரு டேர்னிங் பாயிண்டில் வந்து அவர் வந்து இப்படி ஆயிருக்காரு என்று சொன்னால் கேட்கவே கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. ஸோ மோர் ஓவர் நீங்கள் அவருடைய வீடியோ எடுத்து பார்த்துருங்க. ஆனால் இதில் இருக்கிற என்னத்துக்கு நான் சொல்ல வந்தேன், என்னத்தை பற்றி பேசுகிறேன் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். எப்பவுமே நாங்கள் ஒரு விஷயத்தை வந்து நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், முதலாவது உங்களால் முடியாது அப்படின்னு நீங்கள் நம்பாதீங்க. உங்களால் முடியும்ன்றதை நீங்கள் நம்புங்க. மற்றவங்க சொல்லுவாங்க, அதாவது தகுதிக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாதுன்னு. அது கரெக்டு தாங்க, தகுதிக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாதான். ஆனால் எங்களுடைய தகுதி என்னன்றதை மற்றவங்க கணிக்கிற அளவுக்கு நாங்கள் வைக்கக்கூடாது. உங்களுடைய தகுதி என்னன்றதை நீங்கள் மட்டும்தான் டிசைட் பண்ண முடியும். உங்களை பெற்றவர்கள், உங்களை சுற்றி இருக்கிறவங்க, உங்களுடைய சிபிலிங்ஸு, உங்களுடைய பார்ட்னர் அப்படின்னு சொல்லி எவருமே கணிக்க முடியாது. ஏனென்னா உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் உங்களுடைய தகுதி என்னன்னு சொல்லி. ஸோ அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே முதலாவது உங்களால் முடியுமென்றதை நீங்கள் நம்புங்க. அதை வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நம்புங்க. என்னால் இந்த விஷயம் பண்ண முடியும். எங்களால் முடியாதுன்னு சொன்னால் வேறு எவராலையுமே அது முடியாது. ஏன்னா நாங்கள் முடியாதுன்னு சொல்கிற ஒரு விஷயம் இன்னொருத்தங்களால் செய்யப்பட்டு கொண்டு தான் இருக்குது டெய்லியுமே. ஸோ அதனால் எங்களுக்கு தேவையானதை முதலாவது ஸ்ட்ராங்காக நம்புங்க. உங்களுக்கு என்ன தேவைன்றதை முதலாவது வடிவாக கிறிஸ்டல் கிளியராக யோசித்து வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா அதை வந்து ஸ்ட்ராங்காக நம்புங்க, எனக்கு அது கிடைக்க வேண்டும். அதை விட மெயின் என்ன தெரியுமா, அது கிடைச்சா எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்களோ, அதில் எவ்வளோ சந்தோஷம் இருக்குமோ, என்னென்ன ஃபீலிங்ஸ் இருக்குமோ எல்லாத்தையுமே நீங்கள் விசுவலைஸ் பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு ஒரு கார் வேணும், அதுவும் ஒரு ப்ளூ கலரில் ஒரு கார். அந்த காருக்குள்ளே நீங்கள் உட்காந்து அந்த ஸ்டியரிங்கை பிடிச்சி டிரைவ் பண்ணி போனீங்கன்னா அப்பா எப்படி இருக்கும், சொல்லும் போதே நல்லா இருக்கு. அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணணும். எப்போவுமே உங்களுடைய ஃபீலிங்ஸுக்கு மட்டும்தான் எல்லா இடத்துலையும் மதிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தாங்க இந்த யூனிவர்ஸ்லையுமே உங்களுடைய வைப்ரேஷன்ஸ், உங்களுடைய ஃபீலிங்ஸுக்கு தான் மதிப்பு இருக்குது, உங்களுடைய வார்த்தைகளுக்கு இல்லை. அந்த அந்த வார்த்தைகள் வந்து உங்களுடைய எண்ணங்களாக உருவகிக்கும். அந்த எண்ணங்கள் உணர்வுகளாக வெளிப்படும் பொழுது மட்டுமே தான் கண்டிப்பாக அது நடக்கும். இதை நான் வந்து கேரண்டி பண்ணி சொல்லுவேன், கண்டிப்பாகவே நடக்கும். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயம் நடந்திருக்கு.
அண்ட் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மாற்று மாற்று கருத்தாக இருந்ததுக்குமே நாங்கள் காரணமாக இருப்போம். ஏன்னா எங்களோட மைண்ட் செட்டை வந்து அப்படி நாங்கள் குறுக்கிடுவோம். இல்லை முடியாது, பண்ண மாட்டோம் அப்படின்னா பண்ணவே மாட்டோம். ஆனால் என்னால் முடியும், நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன், நான் ஒரு ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஜெயிப்பேன், இன்னைக்கு இல்லைனாலும் ஏதோ ஒரு நாள் அப்படின்னு நான் நினைப்பேனா இருந்தால் கண்டிப்பாக அந்த ட்ரக் எப்படியோ உங்கள்கிட்ட வந்து சேர்ந்தே ஆகும். ஸோ நாங்கள்லாம் பயணிக்கிறது ஒரு ரயில் வண்டி மாதிரி தான். உங்களுடைய ட்ரக் எப்போ வருமோ அந்த ட்ரக்கில் தான் உங்களுடைய ட்ரெயின் போகும். ஸோ எப்போவுமே நாங்கள் வழி மாறிடவே கூடாது. சரி, இதெல்லாம் நான் சொல்லிட்டேனே, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்படியான விஷயங்கள் law of attractions, law of வைப்ரேஷன்ஸை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்கிறேன். நான் சொன்ன மாதிரி முதலாவது உட்காருங்க. உட்காந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து கொள்ளுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் எடுத்துக்கொள்ளுங்க அமைதியாக உட்கார்றதுக்கு. அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன தேவைன்றதை முதலாவது நீங்களே புரிஞ்சு கொள்ளுங்க. ஆசைக்கும் தேவைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதாவது எனக்கு ஒரு கார் வேணுமென்றது ஆசையாக இருக்கலாம், ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையில எனக்கு ஒரு பைக்கு கிடைக்கிறது எனக்கு தேவையாக இருக்கலாம். ஸோ ஆசைப்படுறத தேவைப்படுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. முதலாவது என்ன தேவைன்றதை நீங்கள் யோசிச்சு கொள்ளுங்க. அந்த தேவையை எப்படி பூர்த்தி பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்குள்ளேயே இருங்க. அதுக்காக நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கார் ஆசையாக இருக்குது, பட் என்னால் பைக் தான் இப்போ வாங்க முடியும் அப்படின்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கு கார் வாங்கணும் அப்படின்னு இருந்தால் அதை நீங்கள் முதல் நம்பணும், என்னாலையும் முடியும். அது எப்படின்னா பத்து பதினஞ்சு லட்சம் இருக்கிற கார், ஒரு சின்ன காரை ஒரு சும்மா வாங்குறதுன்னா கூடவே பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற என்னால் எப்படி முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. ஏன் முடியாது? எதுக்காக முடியாது? இன்றைக்கி டென் தௌசண்ட் இருக்கிறவங்களோட சேலரி நாளைக்கு வேறொரு இடத்துல ஃபிஃப்டி தௌசண்டோ ஒன் லேக்காக கூட மாறலாம். எதுக்காக உங்களுடைய விஷயங்களை நீங்களே கட்டமைத்து கொள்ளுறீங்கன்றதான் என்னுடைய கேள்வி. ஸோ எது வேணுமன்றதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க. அது எப்படி கிடைக்கும்ன்றது உங்களுக்கு தேவையில்லை, அது யூனிவர்ஸோட வேலை. உங்களுக்கு எது தேவை, உங்களுக்கு எது ஆசைன்றதை நீங்கள் முதலாவது முடிவெடுத்துக் கொள்ளுங்க. அந்த விஷயத்துக்காக நீங்கள் எப்படி உங்களை தயார்படுத்தி கொள்ள போறீங்கன்றதை மட்டும் உங்களுடைய மைண்டில் நீங்கள் ஸ்ட்ராங்காக ஏற்றி வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா அதை ஸ்ட்ராங்காக நம்புங்க, கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா அதெல்லாம் நினச்சி நீங்கள் விசுவலைஸ் பண்ணுங்க. உங்ககிட்ட இப்படியான விஷயங்கள் எல்லாம் இருந்தால் எப்படி மற்றவங்க எங்களுடைய பார்வையை திருப்புவாங்க, எப்படி பார்ப்பாங்க, எந்த மாதிரி மதிப்பாங்க, எப்படி மதிப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் நீங்கள் இருந்தால் எவ்வளவு ஹாப்பியாக இருப்பீங்க. இந்த மாதிரியான விஷுவ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் விசுவலைஸ் பண்ணணும். அப்படி பண்ணும் பொழுது மட்டுமே தான், நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து ஒரு குழந்தை மாதிரி. எங்களுக்குள்ள ரெண்டு மைண்ட் இருக்குது தானே, அது வந்து கான்ஷியஸான மைண்ட், இன்னொன்று சப்கான்ஷியஸ் மைண்ட். அந்த சப்கான்ஷியஸ் மைண்டை மட்டும் நீங்கள் நம்ப வச்சிட்டிங்கன்னா போதும், அது தன்னுடைய வேலையை அது பாட்டுக்கு செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அந்த சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு உண்மை பொய் தெரியாது. நீங்கள் எதை எண்ணிட்டு இருக்கிறீங்களோ அதுதான் உண்மை, அதுதான் உங்களுடைய வாழ்க்கையென்று எடுத்துக்கொள்ள வலுக்கிட்டும். ஸோ அதனால் அந்த மைண்டை வந்து நீங்கள் ஒரு ரிச்சாக ஒரு நல்ல ஒரு வைபோட நல்ல ஃபீலிங்ஸோட நம்ப வச்சிருங்க. அது பாட்டுக்கு அதனோட வேலையை ஆரம்பிச்சிடும். அதுக்கு முதல் நம்பிக்கை இருக்கணும். ஸோ உங்களை நம்புங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் யாரிடத்துலையுமே இல்லை, உங்களிடத்துல மட்டும்தான் உங்கள்கிட்ட இருந்தே கிடைக்கும். ஸோ எங்கேயும் எதிர்பார்க்காதீங்க, உங்கள்கிட்டயே நீங்களே கேளுங்க. அந்த பிரபஞ்சம் வேறு எங்கேயுமே இல்லை, நம்ம கிட்ட தான் இருக்குது. அதை நீங்கள் பிரியோசனப்படுத்தி கொள்ளுங்க. வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு இல்லை ஒரு நாளைக்கு நீங்களும் முன்னுக்கு வருவீங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்குது அல்லது இதுலேருந்து நீங்கள் மாற போகிறீங்கன்னு சொன்னால் மட்டும் தயவுசெய்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஏன்னா அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்படியான நியூஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த மாதிரி மெசேஜை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.